ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, 1/9/2024 அன்று யாருக்குமே கிடைக்காத நல்லதொரு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். உன் கையில் வந்து சேரும் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, நீ வெளியே சிரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த சாயப்பாவிற்கு மட்டுமே தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம், அந்த ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைக்கின்றாய். நான் சொல்வது சரிதானே? இப்பொழுது இருக்கும் உன் மன கஷ்ட சூழலில், பண கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல கஷ்டமான சூழ்நிலைகளில் உன் தீராத மனவேதனைகளிலிருந்து இதோ சூரியனை கண்ட பனிபோல் விலகிவிட நான் சொல்வதை மட்டும் செய். என் செல்லப்பிள்ளையே, ஏதாவது மன உளைச்சலில் தான் இருந்து கொண்டிருக்கிறாய். மனசு கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் ரொம்பவும் மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. எதற்காக நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாத, எந்த ஒரு காரியத்திற்கும் நீயாக பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாதே. அதனால் அந்த இடத்தில் நீ அவமானம் மட்டும்தான் பெறுவாய். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய் என் செல்லமே. சில நிகழ்ச்சிகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான். அந்த நிகழ்வுகள் புரிந்தாலும் பிரச்சனைதான். தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பில்லை. என் செல்லப்பிள்ளையே, நீ காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் நிதானம், நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியம். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எதிரானவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அவர்களே இல்லை என்றால் உன் வாழ்வில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். ஆகவே போராட்டம்தான் வாழ்க்கை. மனவேதனைக்கு ஆளாகாத என் செல்லமே, வாழ்க்கையை எதிர்த்து போராடு. நிச்சயம் உனக்கான நல்ல வழிகள் பிறக்கும். சில நிகழ்ச்சிகளையோ உன்னால் மறக்க முடியாது, வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆகவே அது உன் தவறு கிடையாது என் செல்லமே. உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் மனதில் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டேதான் இருப்பாய். கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கொள்.
கால நேரம் போய்விட்டால் பின் நீ எதை தேடினாலும் நிச்சயமாக கிடைக்காது. தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் இந்த கால நேரம் வரும். அதை விட்டுவிடாதே என் செல்லமே. எப்போதும் சிரித்து கொண்டே பேசி இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருக்க வேண்டும் அந்த இடத்தில். அதே நேரத்தில் அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் எண்ணிவிடாதே. அது உன் எண்ணம் மட்டும் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி உயரலாம். உன் எண்ணம் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? கீழே விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்று நீ சொல்லும் கம்பீரமான வார்த்தைகளில் தான் உள்ளது. நீ மாற்றி யோசனை செய்தால் மட்டுமே மாற்றங்கள் வரும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் மலையென வேதனை வரவே வராது. யோசிக்காமல் எதையும் செய்துவிட்டு வேதனை வந்தால் மனம் தளராதே. அதேபோல்தான் அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடந்து விடுமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்க வேண்டாம். அந்த சந்தேகமே, அந்த யோசனையே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை இலகுவாக பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு, அல்லது இந்த சாய்பாபாவின் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. என் பாதத்தில் கையை வைத்து புலம்பி கொட்டிவிடு என்றுதான் நான் உன்னிடம் பலமுறை சொல்கிறேன். அப்படியும் சரிவர உன் மனது தெளிவாகவில்லை என்றால் மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று. தோல்விகள் நிரந்தரமில்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் வராது என் செல்லமே. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படத் துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேனே. எல்லா சூழ்நிலைகளும் நானே துணையாகத்தான் வந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு அடைந்து விடுவாய் என் செல்லமே. நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் பின் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் விட்டுவிடு. அனைவரையும் நேசித்து பழகு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் இனி நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். தொட்டதையெல்லாம் வெற்றி கிடைக்கும். என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வி அடைய விடமாட்டேன் இந்த சாயப்பா. என் செல்ல பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய். தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கெல்லாம் பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த பரிசை பெற்ற பின் நம் சாயப்பா நம் கூடவே இருக்கிறார் என்பதை உணர்வுபூர்வமாக அறிந்து கொள்வாய்.
நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் தரப்போகிறேன். வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன் செல்லமே. சந்தோஷமாக இரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எவர் என்னை மனதார நினைக்கிறாரோ அவருக்கு எப்போதும் துன்பம் நேரவே நேராது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம். ஆகவே வாழ்க்கையில் உனக்கு பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் இப்போதும் உனக்கு உண்டு என் செல்லமே. என்னுடைய ஆசீர்வாதத்தால் ஒரு ரெட்டிப்பு நன்மை உன் வீடு தேடி வரப்போகிறது. மகிழ்ச்சியாக இரு. நீ செய்த நன்மைகளும் பல நன்மைகளும் பல நல்ல எண்ணங்களும் உனக்கு நல்ல பலன்களை தரும் என் செல்லமே. உன் வாழ்க்கை அழகான பூக்கள் பூக்கும் பூந்தோட்டமாய் பூத்து குலுங்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி உன் வாழ்க்கையில் நடக்க துவங்கப் போகிறது என் செல்லமே. என் உயிராய் நீ இருக்கும்போது உனக்கு நல்ல செய்தியை செயலாக்குவேன். உன்னை நான் எப்போதும் காப்பேன். சந்தோஷமாக இரு. ஆம் செல்லமே, உன் சாயப்பா உனக்காகவே பாதுகாவலனாக உனக்கு துணையாக இருக்கிறேன். ஆம், வரும் 1ஆம் தேதி அன்று யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக உனக்கு கையில் வந்து கிடைக்கும். அது சேரும்படி நான் ஏற்கனவே உனக்கு ஒரு நபரால் அனுப்பிவிட்டேன் என்று செல்லமே. அதை உன் கையில் வந்து சேரும் நேரத்தில் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.